சுசீந்திரம் அருகே மருமகன் தள்ளிவிட்டதில் கீழே விழுந்து மாமனார் உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் அருகே உள்ள கீழவண்ணான்விளையைச் சேர்ந்தவர் சுப்பையா, வயது 82. இவரது மகள் சத்யா, வயது 42. இவருக்கும் வட்டவிளையைச் சேர்ந்த பிரேம் ஆனந்த், வயது 47 என்பவருக்கும் கடந்த 2009ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. இவர்களுக்கு 14 வயதில் ஒரு மகனும் 12 வயதில் ஒரு மகளும் உள்ளனர். இந்நிலையில் கணவன் மனைவியிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த 3 மாதமாக கணவரை பிரிந்து சத்யா தனது தகப்பன் வீட்டில் வசித்து வருகிறார். இந்த நிலையில் சம்பவத்தன்று பிரேம் ஆனந்த் தனது மாமனார் வீட்டுக்கு சென்று சத்யாவுடன் வாக்குவாதம் செய்துள்ளார். இதனை சுப்பையா தடுக்க முயன்றார். இதனால் ஆத்திரம் அடைந்த பிரேம் ஆனந்த் மாமனாரை கீழே தள்ளிவிட்டார். இதில் கீழே விழுந்த அவருக்கு மூச்சுத் திணறல் ஏற்பட்டது. உடனடியாக அவரை சத்யா மற்றும் அக்கம்பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி இன்று அதிகாலை சுப்பையா பரிதாபமாக இறந்தார். இதுகுறித்து அவரது மகள் சத்யா சுசீந்திரம் போலீசில் புகார் கொடுத்தார். அதன் பேரில் போலீசார் சம்பவ இடம் சென்று சுப்பையாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.